உங்களுடைய பிள்ளைகளுக்கு Role Model அப்படின்னு சொன்னா அம்மா கிடையாது. ரோல் மாடல்னு சொன்னா அப்பா. நல்லா கவனிச்சிங்க. ஒரு ரோல் மாடலா ஒரு அப்பா எப்படி இருக்கிறாரோ அதுதான் பிள்ளைகளுடைய ஐடென்டிஃபிகேஷனாக மாறும். இன்னைக்கு ஒரு ஒரு இன்ஜினியர்னு சொன்னால் அந்த அந்த இன்ஜினியரை குறித்து தான் மேன்மையாக அந்த பிள்ளைகிட்ட சொல்லி வளர்த்துருப்பான். அந்த பிள்ளைகளுடைய சின்ன வயசு கனவுலேருந்து இன்ஜினியராக போகணும். அப்போ இன்ஜினியராக மாறணுன்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனோடு அவங்க அப்பா பார்ப்பான். ஐ டாக்டர் அப்படி தான். இப்போ நம்ம சபையில் இருக்கிறோம். சபையில் இருக்கும்போது நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணும்போது படிப்பின் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடாது, உணர்வின் அடிப்படையில் பார்க்கக்கூடாது, உணர்ச்சிகளின் அடிப்படையில் பார்க்கக்கூடாது. மாறா ஆவிக்குரிய கண்களால் உங்களுடைய என்னுடைய பிள்ளைகள் நம்ம பார்க்க கற்றுக்கொள்ளணும். நாம தான் பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறோம். அப்பான்றவர் ஏதோ இந்த பிள்ளைகளுக்கு அப்பாவாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு மரித்து போகக்கூடியவர் கிடையாது. அப்பாவா இருக்கிறவர் பின் வரப்போகிற சந்ததிகளுக்கு ஒரு அடையாளமாக இருக்க போகிறவர். நல்ல கரங்களை தட்டுங்களா. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க நானு அல்லது இனி யாரோ இருந்தாலும் பெற்றோரை வார போறவங்க பின் வரப்போகிற, எது நீங்க பெற்றெடுக்கிற பிள்ளைகள் கிடையாதுங்க, பின் வர போகக்கூடிய சந்ததிகளுக்கு நீங்களும் நானும் தான் அடையாளமா இருக்க போறோம். ஆமீன். இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்குள்ள விதைக்கிற அந்த விதை, இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுகிற அடையாளம், உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த ரோல் மாடல், இதை உங்க பிள்ளை மாத்திரம் கிடையாது, உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் பிள்ளைகள் பண் பார்த்து கொண்டு இருக்க போகிறது. அது வந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு அடையாளமாகவே மாறப்போகிறது. இன்னாருடைய பிள்ளை என்பதை அந்த பிள்ளைனுடைய வாழ்க்கையை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ரக்காய் மாதிரி அந்த ரோட்ல தெருவில் சுத்தி கொண்டு இருக்கிற அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்க அப்பா நல்லா ஜெபிக்கிறவர், அவங்க அப்பா ஆலயத்துக்கு தவறாம போகிறவர், அந்த அப்பா வந்து ரொம்ப பிள்ளைகள் மேல கண்டிப்பா இருக்கிறவர் நீங்க கண்டுபிடிச்சிங்களா? அந்த பிள்ளைய பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அந்த பிள்ளை யாரை மாரிக்கிறான்? அவங்க அப்பனும் போலதாங்கிறான். ஆனா இன்னைக்கு உங்க பிள்ளைங்க எங்க இருக்கிறாங்க? அப்போ அவங்க அப்பா எப்படி இருக்கிறாரு? கரங்களை தட்டுங்களேன் நேரம். இப்ப இங்க வந்து ஏதோ வாலிப பிள்ளை ஒருத்தர் பாக்குறாரு, இந்த பிள்ளை சபைக்கு போதா அப்படின்னு சொன்னா அவங்க அப்பா எங்க இருப்பாருங்க? சபையில தான் இருப்பாரு. இப்ப அதே ஒரு ஒரு புள்ள ரோட்ல உட்காந்து அங்க குண்டு விளையாடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைய பார்த்தோன்னே ஆமா அவங்க அப்பா சபைக்கு போயிருக்காரு, அம்மா பைபிள் தூக்கின்னு போயிருக்காங்க, புள்ள ரோட்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஐ எங்க அப்பனை பொறுத்தான், தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொன்னாங்கல்ல, தகப்பனை போல தான் பிள்ளை. அப்ப அப்பா சிகரெட் பார்த்து வச்சுருக்கிறாருன்னா புள்ள என்ன பண்ணும்? அவ்வளோதான். அவர் குடிக்கிறவரா இருந்தா குடிப்பாரு. இதெல்லாம் மீறி உடைச்சு ஒருத்தன் வெளியே வரான்னு சொன்னா அது தேவன் அவனை சந்திச்சிருப்பாருன்னு அர்த்தம். ஆமீன். அப்போ நல்லா கவனிச்சுங்க, உங்களுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளைக்கு நீங்க தாங்க ரோல் மாடலா இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் உங்க பிள்ளை வளருது, என்னை பார்த்து தான் என் பிள்ளை வளருது.